Cuddalore மாவட்டம் srimushnam அருகே தொலையானம் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்திற்கு செல்லும் சாலையானது தற்போது சேதம் அடைந்து காணப்படுகிறது. இந்த கிராம சாலை தொலையானம் மற்றும் வட்டத்தூர் உள்ளிட்ட இரண்டு கிராம மக்களுக்கு உதவிடும் வகையில் உள்ளது. இங்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களின் முக்கிய வழியாக இந்த சாலை உள்ளது. மேலும் கிராமத்திற்குள் வரும் வாகனங்கள் மற்றும் கிராமத்தில் இருந்து வெளியே செல்லும் விவசாய விளைபொருட்களை கொண்டு செல்லும் வாகனங்கள் என பல்வேறு வாகனங்கள் செல்லும் பகுதி சாலை சேதமடைந்துள்ளது. சேதம் அடைந்து உள்ள சாலையை சரி செய்ய வேண்டும் என srimushnam வட்டார வளர்ச்சி அதிகாரிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை கோரிக்கை வைத்த நிலையிலும் இதுவரை அவர்கள் எட்டிக்கூட பார்த்ததில்லை என கிராம மக்கள் குற்றச்சாட்டு வைத்து வருகின்றனர். மேலும் மழைக்காலங்களில் சாலையில் செல்வதற்கு லாயக்கற்றதாக இருக்கும் எனவும் இன்னும் இரண்டு வாரங்களில் இப்பகுதிகளில் நெல் அறுவடை பணிகள் துவங்கும் நிலையில் இருப்பதால் நெல் அறுவடை இயந்திரம் உள்ளிட்ட விவசாய விளைபொருட்களை கொண்டு வரும் வாகனங்களும் செல்லும் போது சாலையானது மேலும் சேதமடைந்துவிடும். அதனால் இனி மேலும் அலட்சியம் காட்டாமல் தங்கள் பகுதியை அதிகாரிகள் ஆய்வு செய்து சாலை அமைப்பதற்கான போதுமான நிதியை விடுவித்து பணிகளை துவக்க வேண்டும் என்பது கிராம மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.